ஜெர்மனியில் வீட்டு நெருக்கடியால் திண்டாடும் மக்கள். ஜெர்மனியில் வீடுகளுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலவி வருகிறது. குறிப்பாக பெர்லின் மற்றும் முனிஷ் போன்ற பெரிய நகரங்களில் இந்த வீடு பற்றாக்குறை அதிகரித்துள்ளது. பற்றாக்குறையை கட்டுப்படுத்துவதற்கு இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் சுமார் இரண்டு தசம் ஐந்து ஆறு மில்லியன் புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் தேவைப்படுவதாக ஒரு ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து ஆண்டொன்றுக்கு குறைந்தபட்சம் மூன்று லட்சத்து இருபதாயிரம் புதிய வீடுகள் கட்டப்பட்டிருக்க வேண்டும். பெர்லினில் மட்டும் இருபத்தி மூவாயிரம் அதிகமான குடியிருப்புகள் கட்டப்பட்டிருத்தல் வேண்டும். எனினும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஜெர்மன் முழுவதும் சுமார் இரண்டு லட்சத்து தொன்னூற்று நான்காயிரத்து நானூறு புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் மட்டுமே கட்டப்பட்டுள்ளன. இந்த இடைவெளி வீடுகளின் பற்றாக்குறையை அதிகரிக்கிறது. மற்ற முக்கிய நகரங்களான Munich, Hamburg, Frankfurt, Stuttgart, Cologne மற்றும் டுசல்டார்ஃப் போன்ற நகரங்களிலும் புதிய வீடுகள் கட்டப்பட வேண்டும். புதிய வீடுகள் விரைவில் கட்டப்படாவிட்டால் ஜெர்மனியின் வீடு பற்றாக்குறை தொடர்ந்து மோசமடையும். மேலும் மலிவு விலையில் வீடுகளை கொள்வனவு செய்ய முடியாத அவல நிலை ஏற்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.